நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Kaikodukkum Kai சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் இன்றைக்கி என்ன பேச போறோம்னா, சென்னையிலே கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புரிமைக்கான சங்கத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவது. அந்த போராட்டம் பற்றிய பல்வேறு காணொலிகளை தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இது பாகம் 8. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் வந்து பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் ஒன்று திரண்டு சென்னைக்கு வந்து உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலையை வழங்க வலியுறுத்தியும் மிக கடுமையான போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டம் பற்றிய பல்வேறு காணொலிகளை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்படி போராட்டத்தில் பங்கெடுத்த மாற்றுத்திறனாளிகள் குண்டுக்கட்டாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டார்கள். அப்படி கைது செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை தரத்தரவென்று இழுத்து பேருந்திலே ஏற்றுவதும் மண்டபத்திற்குள் அடைப்பதுமாக காவல்துறை இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த தரத்தரன்னு இழுத்துட்டு போகும்போது கால் தரையிலே உரசி ரத்தம் வந்துச்சு. அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள்.
சரி வாங்க, சரி வாங்க, சரி வாங்க, சரி வாங்க. ஐயா எந்திரிங்க. சரி எந்திரிங்க.
இங்க பாருங்க, கால் பார்த்து ரத்தம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சரி வாங்க, சரி வாங்க, வாங்க வாங்க. சரி வரதா சொல்லுவோம், வேற என்ன பண்ண சொல்லுவாங்க, போக சொல்லுவாங்க.
இருமா, எங்க கஷ்டத்தை நான் இங்கதான் சொல்ல முடியும். இதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுக்கு தான்
வந்திருக்கோம். அந்த துறை அவர் தான் வச்சிருக்காரு.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காயமாக்கியது. காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே, ஏவல்துறையே, ஏவல்துறையே,
காவல்துறையே, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
காலையில் உணவு வழங்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, போராட்டத்தில் பங்கேற்று கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்த சில மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக பெண் மாற்றுத்திறனாளிகள் மயக்கமுற்று கீழே விழுந்தாங்க. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலாம் இந்த போராட்டம் நடைபெற்றது. அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள்.
லைவ்ல போட்டு விடுங்க, பாக்கட்டும். லைவ்ல போடுங்க, போடுங்க, லைவ்ல போடுங்க. காத்த விடுங்க, காத்த விடுங்க, காத்த விடுங்க. அந்த அம்மாட்ட காத்த விடுங்க. எட்ட நிக்காதீங்க, எட்ட போங்க, காத்த விடுங்க. மத்தியானத்துல இருந்து அம்மா போராடுது.
மாற்றுத்திறனாளிகள் போராட்டம்
போடுங்க, லைவ்ல போட்டு விடுங்க, லைவ்ல போடுங்க, போடுங்க, லைவ்ல போடுங்க.
போராட்டம் வெற்றி பெற, போராட்டம் வெற்றி பெற விடமாட்டோம், விடமாட்டோம். காதுல வாங்காம செஞ்சிருந்தே, செஞ்சிருந்தே.
செஞ்சிருங்க செஞ்சிருங்க செய்யற சொல்லி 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 ஏமாத்தாதே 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 மாற்றுத்திறனாளி ஏமாத்தாதே.
விட்டா கொடுத்துருவாங்களா? அவங்க சம்பளத்தில் குறைச்சி கொடுத்தாக்கா வாங்க வாங்கலா வாங்க வாங்கலா. போராட்டம் போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம். முதலமைச்சரே முதலமைச்சரே, எங்களை அடைச்சு போடுறது நியாயமா? எங்களை வதைக்கிறது நியாயமா? எங்களை வதைக்கிறது நியாயமா? வஞ்சிக்காத வஞ்சிக்காத, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்காது, வஞ்சிக்காத வஞ்சிக்காத, மாற்றுத்திறனாளி வஞ்சிக்க.
தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய எங்களுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய செயலாளர் தாட்சாயினி அவர்கள் இந்த போராட்டத்திலே மிகவும் கஷ்டப்பட்டு முதல் நாள் இரவே அவர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்ட போதும் அங்கே போராட்டம் நடத்தி நான் வெளியே போயே ஆகணும்னு சொல்லி சண்டை போட்டு திரும்ப அவங்க பேருந்து ஏறி Chennai க்கு வந்த பிறகு அங்கே கைது செய்யப்பட்டு அவர் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார். அலைக்கழிக்கப்பட்டு மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அப்படி கொடுமைப்படுத்தினது எந்த அடிப்படையிலாம் காவல்துறை கொடுமைப்படுத்தினது, எந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற அவங்களே சொல்கிறாங்க. அந்த காணொலியை பாருங்கள்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தாட்சாயணி பேசுகிறேன். காலையிலிருந்து இன்றைக்கு ஏப்ரல் 22 கோட்டை முற்றுகை போராட்டம், தொடர் முற்றுகை போராட்டம் அறிவித்ததிலிருந்து நேற்றைய தினமே காவல்துறையினரால் வீடு அரெஸ்ட் செய்து வைத்திருந்தனர். காலையில் அவர்களோடு போராடி போராட்டத்திற்கு வர வேண்டும் என்று கிளம்பி Chennai நோக்கி வந்துவிட்டோம். வந்த பிறகு கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக மாற்றுத்திறனாளி, தவழ மாற்றுத்திறனாளி என்றும் பாராமல் ஒவ்வொரு ஆட்டோவாக பிடித்து ஒவ்வொரு ஆட்டோவையும் ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி 4 மண்டபத்திற்கு அழைத்து சென்று 4 மண்டபத்திலும் இடமில்லை என்ற காரணம் காட்டி என்னை அலக்கழித்தார்கள். 3 மணி நேரமாக இந்த Chennai யையே சுத்தி சுத்தி வந்து கொண்டிருந்தேன். பசி, தாகம், எந்த சாப்பாடும் வாங்கி தரல, ஒரு தண்ணி கொடுக்கல, ஆட்டோவுக்கு காசு தரல. 4 ஆட்டோவுக்கும் 250 ரூபாய், 200 ரூபாய், நான் 1000 ரூபாய் நான் செலவு பண்ணி ஒவ்வொரு மண்டபத்திற்கும் நான் சென்று வந்தேன். அந்த காசை கொடுக்க சொன்னால் காவல்துறையினர் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு யாரும் காசு தரல, நாங்கள் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் எங்களை கூட்டின்னு போகிறீங்க, விட்டுருங்க அப்படின்னாலும் இல்லை நாங்கள் விடுவோம், நீங்கள் தான் காசு தரணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3 மணிக்கு தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். இந்த 3 மணிக்கு வந்து சேர்ந்த பிறகு பார்த்தா இந்த மண்டபம் பிள்ளை ஸ்ட்ரீட்னு சொல்கிறாங்க. ஒரு சமுதாய நல கூடத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த இடம் பார்த்தா எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லாமல் இருக்குது. மாடியில் இருக்குது மண்டபம். கீழே சமையல் அறையில் நாங்கள் இருக்கிறோம். அந்த சமையல் அறையை பாருங்கள் நீங்களே. இந்த இடம் வந்து ஒரு ஓப்பன் பிளேஸில் சமையல் செய்கிற இடத்துல உட்காந்துன்னு இருக்கிறோம் நாங்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள் இங்கே இருக்குது. இந்த இடத்துல வந்து ரொம்ப வசதி இல்லாத ஒரு மண்டபமாக இருக்குது. வீல் சேர்ல உட்காந்துங்கிற தவழ மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் 2 பேர். இன்னும் நடக்க முடியாத நிறைய மாற்றுத்திறனாளிகள் மாடியில ஏற முடியாம கீழே உட்காந்துங்கிறாங்க. இவங்களுக்கு ஏற்ற ஒரு மண்டபத்தை கொடுக்க முடியாத அரசாங்கம் எதுக்கு எங்களை கைது செய்யணும்? இந்த தமிழக முதல்வர் அவர்கள் உதவித்தொகையை உயர்த்தி தர சொல்லி கேட்குறோம் நாங்கள். எங்களுக்கு உயர்த்தி தர்றதுக்கு முடியல. ஆனா எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு மட்டும் இன்றைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா காவல்துறையையும் கூப்பிட்டு வேலை வாங்கி அவங்களுக்கு சம்பளம் தர முடியுது, அவங்களுக்கு வேலை வாங்க முடியுது. தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா காவல்துறையும் எங்களுக்காக வேலை செய்து அவங்க அரசாங்கத்துக்கு துணை போறாங்க. ஆனா நாங்க பாதிக்கப்படுறோன்றது இந்த முதல்வருக்கு தெரியலையா? ஏன் 100 நாள் வேலையிலையும் உதவித்தொகை கொடுக்கறதுலையும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாங்கம் முடிய போற டைம்லயும் நாங்க கேட்கிற இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர முடியல. எங்களை கிட்டத்தட்ட இந்த Chennai யில 25 மண்டபங்களுக்கு மேலாக அடைக்கப்பட்டு எங்களை விடுவித்தாலும் நாங்கள் வீட்டிற்கு செல்ல மாட்டோம் என்ற உறுதியோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த உதவியும் செய்யல. செய்யாத ஒரு அரசாங்கம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு நாங்க நினைக்கும் பொழுது மிக கடுமையான வருத்தத்தையும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கி எங்க மனம் புண்படும்படி நடந்து கொண்ட இந்த அரசாங்கத்தை, இந்த தமிழக அரசை நாங்கள் மிக கடுமையாக, நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி.
எல்லாம் சுத்தி இருப்போம்.
என்ன பார்த்தீர்களா நண்பர்களே? ஆக இவை எல்லாம் சேர்ந்துதான் இவ்வளோ பெரிய போராட்டங்களை நடத்திய பிறகுதான் தமிழக அரசாங்கம் நம்மோடு இரவு 11 மணிக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அந்த பேச்சுவார்த்தையிலே என்னென்ன விஷயங்கள் நடைபெற்றது, எப்படியெல்லாம் நடைபெற்றது என்பதை பிறகு நான் அடுத்த காணொலியிலே நான் முழுமையாக போடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு, மாற்றுத்திறனாளிகளாக நீங்கள் ஒரு குடையின் கீழ் வர வேண்டும், போராட்டத்திலே பங்கேற்க வேண்டும். மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் சாலைக்கு வருவார்கள் என்கிற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.